இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கூட்டணி கட்சிகளை சார்ந்த பல்வேறு அண்ணன்கள் இங்கே வந்து உரையாற்றினார்கள். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான தீர்மானங்களை இப்பொழுது உங்கள் அனைவருடைய பலத்த கரவொலி மூலம் இங்கே தீர்மானங்கள் வாசிக்கப்படுகிறது. முதல் தீர்மானமாக பின்னலாடை தொழிலை காப்பாற்ற ஜிஎஸ்டி முறையை ஒழித்து பழைய வேட் முறையை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று முதல் தீர்மானத்தை பதிவு செய்கின்றோம். இரண்டாவதாக திருப்பூர் மாநகராட்சி உயர்த்திய சொத்து வரி, தொழில் வரி, குப்பை வரி, குடிநீர் வரி போன்ற அனைத்து விதமான வரியையும் ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கோரிக்கை வைக்கின்றோம். மூன்றாவது தீர்மானமாக பருத்தி மற்றும் நூல் பதுக்கல்களை தடுத்து நூல் விலையை கட்டுக்குள் கொண்டு வந்து பின்னலாடை தொழில் வளர்ச்சி பெற போர்க்கால அடிப்படையில் போர்க்கால அடிப்படையில் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்ட தீர்மானத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நான்காவதாக திருப்பூர் மக்களின் கடினமான நெருக்கடியை, தற்பொழுதுள்ள தொழில் வீழ்ச்சியை பற்றி எதுவும் கவலைப்படாத இந்த திருப்பூர் மாநகராட்சியினுடைய மேயர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். ஐந்தாவதாக மிகவும் நலிவடைந்த பின்னலாடை தொழிலை மீட்டு ஒரு காலத்தில் குட்டி ஜப்பான் என்ற நிலையில் இருந்த இந்த திருப்பூரை மீண்டும் காப்பாற்ற சிறு குறு பின்னலாடை நிறுவனங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்குவதை போன்ற சலுகைகளை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகின்றோம். ஆறாவதாக திருப்பூரின் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விபத்துகள் ஏற்படும் வகையில் பல மாதங்களாக மிகவும் மோசமாக சேதமடைந்துள்ள சாலைகளை போர்க்கால அடிப்படையில் செப்பனிட வேண்டும் என்று தீர்மானம் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஏழாவதாக கொடூரமான மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எட்டாவதாக மாதம் ஒரு முறை மின்கட்டண கணக்கீட்டு முறையை தமிழ்நாடு அரசு அமல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தீர்மானமாக நிறைவேற்றுகின்றோம். ஒன்பதா ஒன்பதாவது தீர்மானமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் அடிநாதமாக இருக்கும் ஆளும் அரசை மதிக்காமல், நீதிமன்றங்களை மதிக்காமல், காவல்துறையை மதிக்காமல், ஆர்பிஐ சட்டத்தை மதிக்காமல் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை கெடுக்க எவ்வித அடையாளமும் இல்லாமல் கும்பல்களாக அத்துமீறி ஊருக்குள் நுழையும், தெருவுக்குள் நுழையும், வீதிக்குள் நுழையும், காம்பவுண்டிற்குள் வீட்டிற்குள் நுழையும் மைக்ரோ பைனான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களின் collection team, seizing team, recovery team என்ற பெயரில் சட்டவிரோதமாக இந்த வரி வரி உயர்வு காலங்களிலும் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சட்டவிரோத குண்டர்களை இதே தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று இந்த ஒன்பது தீர்மானங்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைத்து மகத்தான மக்கள் பேரியக்கங்களை சாட்சியாக வைத்து இயற்றப்பட்ட இந்த தீர்மானங்களை இன்றைக்கு மக்கள் முன் நாங்கள் வாசிக்கின்றோம். இதை கண்ணியத்திற்குரிய காவல்துறை, உளவுத்துறை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திருப்பூர் மக்களினுடைய அனைத்து மக்களினுடைய கோரிக்கையாக இங்கே முன்வைத்து நன்றி. இவ்வளவு நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இங்கே நின்று சிறப்பித்த கழகத்தின் அனைத்தினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை மிக்க அண்ணன்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் ஆளுமை மிக்க அண்ணன்களுக்கும், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய பேரன்பிற்குரிய அண்ணன்களுக்கும், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும், பசும்பொன் எழுச்சி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும், இன்னும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய பேரன்பிற்குரிய அனைத்து சகோதரர்களுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தலைவர் பெருமக்கள் சார்பிலும், கழகத்தின் நிறுவனர் அகிம்சை தலைவர் எங்களின் உணர்விலும் உயிரிலும் கலந்த அண்ணன் Ibrahiem Bhathusha அவர்களின் சார்பிலும், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அனைவரின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு இவ்வளவு நேரம் பாதுகாப்பு கொடுத்த கண்ணியத்திற்குரிய திருப்பூர் மாநகர் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளுக்கும், தெற்கு மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும், இங்கே வந்து பத்திரிகையில் அனைத்தையும் பதிவு செய்த மீடியாக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.